Pro-Palestinian protesters on their sixth day camping out, calling on McGill to divest from all funds and organizations with ties to Israel, including Ari Ne'eman.
நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். Israel பாலஸ்தீனம் பற்றிய சமீபத்திய செய்தி என்ன அப்படின்னா, காசாவில் அந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்குது. இது ஏற்கனவே வெளியே பரவிடுச்சு. ஹவுதி தீவிரவாதிகள் வந்துட்டாங்க, ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு, இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ வந்து அமெரிக்காவில் இந்த காசாவில் நடக்கிற யுத்தத்தை நிறுத்தணும், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது, அதற்கு ஆயுத உதவி பண உதவி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா முழுவதும் பல கல்லூரிகளில் போராட்டங்கள் நடக்கு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மாணவர்கள், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான அமைப்புகள் இந்த போராட்டத்தை நடத்துது. மாணவர்கள் கல்லூரி வளாகத்தில் முகாம் அமைத்து சின்ன சின்ன கூடாரங்கள் அமைத்து போராடி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும், கல்லூரிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் அங்கே போராடலை, வெளியே இருக்கக்கூடிய பலரும் பல அமைப்புகளை சேர்ந்தவங்க உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பல வீடியோக்களில் பார்க்க முடியுது. இவர்கள் தான் அந்த மாணவர்களுக்கான போராட்ட திட்டத்தை கொடுக்குறாங்க, அவங்கள தூண்டுறாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறாங்கிறதும் தெரிய வருது.
Those on the other side deny any hatred, adamant, saying their demonstration is peaceful, their slogans meant to support Palestinians, not harm Israelis.
இதனால் இப்படி இந்த மாணவர்கள் போராடுவது அங்கே கல்லூரி நடத்துறதுக்கு பெரிய தடையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, யூத மாணவர்கள், இஸ்ரேல் மாணவர்கள் அங்கே உள்ள வந்து படிக்கிறதுக்கும் தடையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு ஆபத்தை விளைவிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வருது.
After a tense
ஏற்கனவே அமெரிக்க அதிபர் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தார். ஒவ்வொரு அமெரிக்கர்களுக்கும் அமைதியாக போராட உரிமை இருந்தாலும் யூத மாணவர்கள் மற்றும் யூத சமூகத்தை குறிவைத்து வன்முறை மற்றும் மிரட்டல்களுக்கு அழைப்பு விடுப்பது அப்பட்டமான யூத விரோதம், இன விரோதம், இது ஆபத்தானது அப்படின்னு சொல்லியிருந்தார். இதே போல் கனடா நாட்டு பிரதமரும் சொல்லியிருந்தார். அங்கே இருக்கக்கூடிய பல இஸ்ரேலிய மாணவர்களும் இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கு இது ஒரு ஆபத்தாக இருக்குது, அங்கே கல்லூரிக்கு வரவுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருந்தாங்க. உலகம் முழுவதும் மாணவர்கள் எத்தனையோ போராட்டங்கள் நியாயத்துக்காக போராடி இருக்கிறாங்க. அரசுடைய அடக்குமுறைக்கு எதிராக போராடி இருக்கிறாங்க, ஜல்லிக்கட்டு தடைக்கு எதிராக தமிழ்நாட்டிலையும் போராடி இருக்கிறாங்க. ஆனால் எங்கேயும் இனவெறுப்பை தூண்டும் விதமாக, வன்முறையை தூண்டும் விதமாக இந்த போராட்டங்கள் இருக்காது. ஆனால் இங்கே யூத இனவெறுப்பையும் வன்முறையும் தூண்டக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க கோஷங்கள் எல்லாம் from the river to the sea, பாலஸ்தீன தேசத்தை நாங்கள் உருவாக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. இப்போது அங்கே river to the sea Israel தேசம் இருக்குது, அதை அழித்து விட்டு பாலஸ்தீனத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிறது தான் தீவிரவாத அமைப்புகளுடைய கொள்கையாகவே இருக்குது. அதே தான் பாலஸ்தீன ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு இன்றைக்கு மாணவர்கள் போராட்டத்திலையும் சொல்கிறாங்க. யோர்தான் நதியில் இருந்து மெடிடேரியன்ஸ் இந்த கடல் வரைக்கும் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தேசத்தை அழித்து, இஸ்ரேலர்களை அழித்து அங்கே பாலஸ்தீனத்தை கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலர்களை கேஸ் சேம்பருக்குள்ளே போடணும், இப்படிப்பட்ட பல கோஷங்களை கேட்க முடியுது.
ஆனால் இதில் பெரும்பாலான மாணவர்களுக்கு இதை பற்றிய அறிவு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்குறாரு, from the river to the சீன்னு சொல்கிறீங்களே, எந்த ரிவர் நீங்கள் சொல்கிறது, எந்த நதியை குறிக்குதுன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியல. எந்த கடல் பகுதியை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியல. இஸ்ரேல் தேசம் காசா என்பது எங்கே இருக்குன்னு பலருக்கும் தெரியல. அப்படியே தெரிந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த வரலாறு தெரியல. இப்படி இந்த மாணவர்கள் இவங்க ஏதோ ஒரு நீதிக்காக போராடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு போராடி கொண்டிருந்தாலும் அவங்க எதுக்காக போராடுறாங்க, யார் பக்கம் நியாயம் இருக்குது, இதெல்லாம் தெரியாமல் நாங்களும் போராடுறோம் அப்படின்னு போராடி கொண்டிருக்கிறாங்க. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இப்படி முகாம் அமைத்து போராடுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே இஸ்ரேல் மாணவர்கள் மிரட்டப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அமெரிக்க சபாநாயகர் மைக் ஜான்சனே அங்கே வந்து பேசினார். இந்த போராட்டத்தை இந்த கல்லூரி நிர்வாகம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியல அப்படின்னா கல்லூரி தலைவர் சபீர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொன்னார். இன்னும் பல கல்லூரிகளில் கல்லூரி நிர்வாகமே போலீஸை கூப்பிட்டுட்டாங்க. இது வந்து சட்ட விரோதமாக இருக்குது, இவங்க இங்கே கூடி போராடுறது, அதனால் இதை அகற்றணும் அப்படின்னு போலீஸை கூப்பிட்டாங்க. போலீஸும் வந்து பல மாணவர்களை கைது செய்தார்கள். அந்த முகாமையெல்லாம் அகற்றி இருக்கிறாங்க. ஆக அப்படி இஸ்ரேலுக்கு எதிரான வெறுப்பு உலகம் முழுவதும் பரப்பப்பட்டது. இப்போ அடுத்ததாக அதை இந்த கல்லூரி மாணவர்கள் மூலமாக அது ஒரு பெரிய போராட்டமாக கொண்டு வர்றாங்க. இதே நேரத்தில் காசாவில் இந்த ராஃபா பகுதியில் தாக்குதல் நடத்துவோன்னு இஸ்ரேல் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இதற்கு உலகத்தில் பல தேசங்களும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தாங்க. ஏன்னா அங்கே தான் அதிக அளவில் மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்க தாக்குதல் நடத்தினா மிகப்பெரிய அளவில் உயிர் சேதம் இருக்கும், அதனால் அதை நடத்தக்கூடாது அப்படிங்கிற எதிர்ப்பு இருந்தது. ஆனாலும் நேற்று இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக வந்த செய்தியின்படி அந்த ராஃபா பகுதியில் எகிப்துக்கு போகக்கூடிய அந்த எல்லை பகுதி இப்போது இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கு. அந்த பகுதி முழுவதும் இஸ்ரேல் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கு. இங்கே யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பல மீடியாவில் ஹமாஸ் வந்து அமைதிக்கு ஒத்துக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. ஆனால் உண்மை என்னென்னா, கடத்தப்பட்டவர்களை விடுவிக்கணும் அப்படின்னு பல நிபந்தனைகள் இஸ்ரேல் வைத்திருந்தது. ஆனால் ஹமாஸ் அந்த நிபந்தனைகள் எதுக்குமே சம்மதிக்காமல் நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொள்கிறோம் என்கிற செய்தியை மட்டும் பரப்புனாங்க. அப்போ உலக மீடியாக்களில் ஹமாஸ் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டது, ஆனால் இஸ்ரேல் தான் ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு இஸ்ரேல் மேலே ஒரு அழுத்தம் வரும்னு தான் இப்படி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே போர் நிறுத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு ஹமாஸ் விரும்பியிருந்தால் கடத்தப்பட்டவர்களை விடுதலை செஞ்சுருக்கணும். ஹமாஸ்க்கு ஆதரவாக போராடுறவங்கெல்லாம் ஹமாஸ் கடத்தப்பட்டவர்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா கடத்தப்பட்டவர்களை விடுவித்தாலே யுத்தம் என்றைக்கும் முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் ஹமாஸ் அதை விரும்பலை. அவங்க போர் நிறுத்தத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திரும்பவும் ஆயுதங்களை உள்ள கடத்தி திரும்ப தாக்குதல் நடத்தலாம், அதுக்கு தான் ஒரு அவகாசம் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா முன்பு காசால இருந்து நிறைய ராக்கெட்டுகள் ஏவப்பட்டு கொண்டே இருக்கும். இன்றைக்கு அது முற்றிலுமாக நின்று போய்விட்டது. ஏன்னா அந்த அளவு இஸ்ரேல் உள்ள பெரிய அளவில் தாக்குதல் நடத்திருக்கு, பல பகுதிகளை கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துட்டு இப்போ ஹமாஸ் மக்களை கேடயமாக பாதுகாப்பாக பயன்படுத்தி கொண்டு கீழே சுரங்கங்களுக்குள்ள ஒளிந்திருக்கிறார்கள். அதனால் போர் நிறுத்தம் வரும் அப்படின்னு நேற்றைய செய்திகள் வந்தாலும் இஸ்ரேல் வந்து ராஃபாலையும் தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அந்த பகுதிக்குள்ளே இஸ்ரேல் இராணுவம் வந்துட்டு இப்போவும் யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் போர் நிறுத்தம் வரணும்னா கடத்தப்பட்டவர்களை எல்லாம் விடுவிக்கணும். அதற்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் சம்மதித்தால்தான் அது நடக்கும். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாணவர்கள் ஹமாஸால் கடத்தப்பட்டவர்களை ஹமாஸ் விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க போராடி அதுக்கு அழுத்தம் கொடுத்தால், அரபு தேசங்களும் அதை வலியுறுத்தி ஹமாஸ் கடத்தி அத்தனை பேரையும் விடுதலை பண்ணுனா இஸ்ரேலும் உடனடியாக யுத்த நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டு விடும். ஆனால் இது எதுவுமே தெரியாமல் இப்படி மாணவர்களும் இன வெறுப்பை உண்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இது இந்த பிரச்சனையை இன்னும் சிக்கலானதாக்கும். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பாலஸ்தீன ஆதரவாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இஸ்ரேலுங்கிறது ஒரு ரொம்ப சின்ன தேசம். ஒரு நதியோடைய ஒரு பக்கம் மட்டும்தான் தேசம் இருக்குது இல்லையா? நீங்கள் காரை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் அந்த தேசத்தை குறுக்கில் கடந்து போயிடலாம். அப்படிப்பட்ட அந்த சின்ன பிரதேசத்தையும் துண்டு துண்டுகளாக ஒரு 3 துண்டாக பிரிக்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த சின்ன பிரதேசத்தை இப்படி 2 தேசமாக பிரிக்கணும், இந்த 2 தேசங்களும் அப்படி இயங்கணும் அப்படின்னா இந்த 2 தேசங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகணும், 2 பேரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்போது பாலஸ்தீனியர்கள் அப்படி ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவங்களா, சமாதானத்தை விரும்பக்கூடியவங்களா இருந்தால் தான் இஸ்ரேல் தேசத்தால் ஒரு பகுதியை பாலஸ்தீன தேசம் அப்படின்னு நம்பி தைரியமாக கொடுக்க முடியும். பிரித்து கொடுத்தா நாளைக்கு இதே மாதிரி ராக்கெட் விடுவாங்க, வன்முறை தீவிரவாத தாக்குதல் இருக்கும், யுத்தம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக தங்களுடைய மக்களுடைய பாதுகாப்புக்காக இந்த 2 தேசமாக பிரிக்கிறதுக்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டாங்க. அப்போ இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இஸ்ரேல் வந்து அந்தளவு மிகச்சிறிய பகுதி, இதில் 2 பேருமே ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு போகிறது தான் சரியாக இருக்கும். ஆனாலும் இல்லை, என் இனத்துக்கு என் மதத்துக்குன்னு தனி தேசம்தான் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த 2 தேசங்களும் ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் நம்பணும். அப்போ பாலஸ்தீனியர்கள் சமாதானத்தை விரும்பக்கூடியவங்களாக இருக்கணும். ஆனால் இஸ்ரேலர்கள் எல்லாரையும் நாங்கள் விரட்டிடுவோம், நதியில இருந்து கடல் வரைக்கும் அங்கே பாலஸ்தீன தேசம்தான் இருக்கும், இப்படி இனவெறுப்பையும் வன்முறையையும் உலகம் முழுவதும் தூண்டிக்கொண்டு போராட்டம்னு நடத்திக்கிட்டு இருந்தால் அப்போ எப்படி இஸ்ரேல் இவர்களை நம்பி ஒரு தேசமாக கொடுக்க முடியும்? அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இதை ஏற்கனவே செய்து பார்த்தாயிற்று. காசா முழுக்க அவங்களுடைய முழு கட்டுப்பாட்டுகளை கொடுத்தாயிற்று. அவங்க என்ன பண்ணாங்க? உலகம் முழுவதும் இருந்து எத்தனை பில்லியன் காசாக்கு உதவியாக வருது, அமெரிக்கா எத்தனை பில்லியன் கொடுக்குது, அதெல்லாம் வாங்கி அவங்க தேசத்தை அங்கே உருவாக்குனாங்களா? சிங்கப்பூர் மாதிரி உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்க?
இப்படி இந்த அளவு அண்டர் கிரவுண்ட் டன்னல்ஸை உருவாக்கி கொண்டு இவ்வளவு ஆயுதங்களை பதுக்கி அங்கேருந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தி கொண்டே இருந்தார்கள். போன வருட அக்டோபர் 7 நடந்த மிக மோசமான தாக்குதல், இஸ்ரேலுக்கு எதிரான அந்த தாக்குதலில் 1500 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க, பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் பாலஸ்தீனியர்கள் கொண்டாடினார்கள். இது எவ்வளவு மனிதத்தன்மையற்ற செயல்.
And at the University of British Columbia, new tents went up today.
இப்படிப்பட்டவங்களை யாராவது நம்பி பக்கத்தில் தனி நாடு கொடுத்து வைப்பாங்களா?
Is one of at least three protests see, one of which began yesterday.
உலகத்தில் எந்த தேசமாவது எந்த மக்களாவது இப்படிப்பட்டவர்களுக்கு தங்கள் நாட்டுக்குள்ளேயே ஒரு தனி தேசம் கொடுத்து வைக்கணும்னு விரும்புவாங்களா? நம்பிக்கையாக தைரியமாக வைப்பாங்களா?
Major encampment.
அப்போ பாலஸ்தீனம்னு ஒரு தனி தேசம் உருவாகணும்னா அந்தளவு அவர்கள் சமாதானத்தை விரும்பக்கூடியவங்களாக இருக்கணும், Israel தேசத்தோட நட்புணர்வோடு இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும்.
Now protesters arrested after a tense hours-long standoff with police. Lindsay Duncombe is in Los Angeles for us tonight to show us how this is all sparking a conversation about the limits of peaceful protest.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் அங்கே பாலஸ்தீன தேசம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குறைந்தபட்ச புரிந்து கொள்ளுதல் அறிவு கூட இல்லைன்னா அவர்கள் பாலஸ்தீன ஆதரவாளர்களாக இருக்கவே முடியாது.
With a crush of force in the wee hours of the morning, the encampment at UCLA came down.
பாலஸ்தீன மக்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியவங்களாக இருக்க மாட்டாங்க.
Police fired rubber bullets. Protesters threw projectiles, but it appears no one was seriously hurt.
இன்றைக்கு போராடக்கூடிய மாணவர்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? இதெல்லாம் யாராவது கற்றுக் கொடுக்குறாங்களா?
We consider it a successful
அப்படி இல்லை. அங்கே அவங்களுக்கு இன வெறுப்பு மட்டும்தான் கற்றுக் கொடுக்கப்படுது.
incident. We didn't see no injuries on both ends.
இஸ்ரேலை அழித்து பாலஸ்தீனத்தை உருவாக்குவோம் என்கிற கோஷம் மட்டும்தான் அங்கே இருக்குது.
More than 200 protesters were arrested, a violation, they say, of their right to protest. More than 2,000 pro-Palestinian protesters on campuses have been arrested. This morning, Portland police cleared a campus library. And overnight, arrests in at least 3 other states. In the nation's capital, though, police have chosen not to move in, a contrasting approach as campuses across the country grapple with how and when to limit protest. Boundaries the president attempted to explain.